வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா John Deere 5045D 4 wheel drive tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக மிக தெளிவாக இருக்குது. 2023 மாடலுங்க. 45 HP வரும். 220 மணி நேரம் தான் ஓடி இருக்குது. மிக குறைந்த மணி நேரம் ஓடிய வண்டி. Power steering, oil brake, double clutch, dual PTO ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷன். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹூக் பெட்டும் இருக்குதுங்க. TN 16 registration. இந்த வண்டிக்கு புக்கு இருக்குது, என்ஓசி கையில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 8,60,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது John Deere 5045D 4 wheel drive tractor கேட்டிருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.